மலரினும் மெல்லியது காதல். உன்னை பிடித்ததால் தான் என்னுள் வைத்துள்ளேன், ஆனால் பிடித்து வைக்கவில்லை. உன் விருப்பம் போல எப்போது வேண்டுமானாலும் நீ விலகிக் கொள்ளலாம். வலிக்காமல் மட்டும் பார்த்துக்கொள், அது போதும் எனக்கு. ஏனென்றால் மலரினும் மெல்லியது காதல். நீ என்னுள் விதைத்திட்ட நம்பிக்கை விதைகள் யாவும் விருட்சமாய் வளர்ந்து காதலெனும் மணம் வீசிக் கொண்டிருக்கையில் வேரோடு பிடுங்குகிறாய். வளர்த்தவனை நம்பி கழுத்தறுபட்ட ஆடென துடி துடித்து சாகிறதென் காதல். தணிய மறுத்து எரிந்து கொண்டிருக்கும் என் இதயத்தில் பரவிய துரோக தீதனை கண்ணீரால் அணைத்திட முயன்று தோற்றுத்தான் போகிறேன் நான். அதன்பின் காலத்தின் பிடியில் சிக்கி எவ்வளவு சுழன்றாலும் சலிப்பதே இல்லை எனக்கு உனது நினைவுகள். ஆயினும் உன் பிரிவெனும் ஆற்றாமையில் மட்டும் கன்னம் தொட மறப்பதே இல்லை கண்ணீர். உனக்கு வேண்டுமானால் உனக்கு வேண்டுமானால் நான் கண்ணம்மாவாக இல்லாதிருந்திருக்கலாம். ஆனால் என் பாரதி நீதான், என் பாரதி நீதான். ஏன் செய்வது? நேசித்தே பழகிய இதயம் மறக்க மறுத்தளிக்கிறதே. சரிவிடு, விதியின் விளையாட்டு இதுவென்றால் என் கண்ணீரிலும் கவிதையிலும் மட்டுமே வாழ்ந்துவிட்டு போகட்டும் நம் காதல். காதலின் எழுதப்படாத விதியும் அதுதானே. இப்போதும் சொல்கிறேன், எப்போது வேண்டுமானாலும் நீ விலகிக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு முறை வலிக்காமல் மட்டும் பார்த்துக்கொள், அது போதும் எனக்கு. ஏனென்றால் மலரினும் மெல்லியது காதல். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.